வணக்கம். மண்ணில் மிக்கது மண்ணை என்று அறியப்படுகிற ஊர் நமது மன்னார்குடி. மன்னார்குடிக்கு நிறைய பெருமைகள் எல்லாம் இருக்கு. பெரிய மகான்களும் மிகப்பெரிய ஆளுமைகளும் வாழ்ந்த ஒரு மகத்தான ஊர் நமது மண்ணை. இந்த மண்ணையோட கதை எங்க ஆரம்பிச்சது, அதை தாண்டி இந்த மண்ணைக்கு ஒரு நடுநாயகமா இருக்கிற நம்ம பெரிய கோயில், நம்ம மன்னார்குடி பெரிய கோயில், இந்த கோயிலோட வரலாறு என்ன, இதுல இருக்கிற சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன என்பதை குறித்து தான் இந்த காணொளி. இந்த கோயில்லயே பல பகுதிகள் வந்து நம்ம மக்களே பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு சில பகுதி அப்படியே புதைந்தே கிடந்தது. அதாவது நம்ம உள்வட்டார பகுதியெல்லாம் பல இருக்கு. இது நீங்க நம்ம கோயிலுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கவங்களே பல பேர் இதெல்லாம் நம்ம கோயில்ல இருந்துச்சான்னு நீங்க பெருமையோட ஒரு ஆச்சரியத்தோட பார்க்க போறீங்க. அதை எல்லாத்தையும் குறித்து இந்த கோயிலோட அந்த புனரமைப்பு வேலையை எப்படி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இத முழுமையா கண்டறிந்து பழமை மாறாமல் அந்த தொன்மை மாறாமல் மீட்டுருவாக்கம் பண்ண போறோம் அப்படின்றதுதான் இந்த காணொலியோட சிறப்பு அம்சமே. நிச்சயமா தயவுசெய்து முழுசா பாருங்க. அப்பதான் முழுமையா இதுல எவ்வளவு எஃபர்ட், எவ்வளவு தூரம் இதுல வேலை நடந்திருக்குன்றது உங்களுக்கு முழுமையா புரியும்.
வாசுதேவரின் பிள்ளையாய், கம்சனை வென்றவனாய், தேவகி நேசனாய், ஜகத்திற்கே குருவாய் கீதையை உபதேசித்த ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் வைணவ தலங்களில் மிகவும் முக்கியமான மற்றும் கால வரலாற்றின் ஊடே பயணித்து உலகிற்கு வைணவ மரபின் மாண்பையும் நமது மன்னர்களின் தெய்வ பக்தி, இறை அர்ப்பணிப்பு, கட்டிடக்கலை நுட்பம் மற்றும் நமது நீர் மேலாண்மையின் மேன்மையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக பறைசாற்றும் கஷேத்திரம் ராஜ மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோயில்.
பறவைகள், கிளி, புறாக்கள், இந்த கோயிலில் வந்து யானை, மாடுகள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு இயற்கை தட்பவெட்ப சூழ்நிலையில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு.
இங்கேயே ஒரு இடத்துல திருப்பி செண்பகாரண்யத்தில் ஒரு தினம் கிருஷ்ணாவதாரம் நடந்ததால இந்த ஊருக்கு தட்சிண துவாரகை, சவுத் துவாரகா, தென் துவாரகைன்னு பேர். வன் துவராபதி, வண்டு வராதபதி. இதுக்கு செண்பகாரண்யம். செண்பகாரண்யம்னா செண்பக மரங்கள்லாம் நிறைந்த காடு. அந்த செண்பக பூக்கு வண்டு வராது, அதனாலே வண்டு வராத பதி அப்படின்னும் பெரியவர்கள் இதுக்கு ஒரே எழுதியிருக்கார்கள். குலோத்துங்க சோழ விண்ணகரம்னு இருந்தது. ராஜமன்னாருடைய கோவில் இந்த ஊரு அப்படிங்கிறதுனால தான் ராஜமன்னார் கோவில்னு தான் இதுக்கு பேரு. அவங்க தெலுங்கு ராஜாக்களால குடின்னா கோவில் தெலுங்குல, அதனால ராஜமன்னாருடைய குடி அப்படின்னு இதுக்கு இந்த பேர் வந்தது. இந்த க்ஷேத்திரம் செண்பகாரண்ய க்ஷேத்திரம் தட்சிண துவாரகே வாசுதேவபுரின்னு அழைக்கப்படுறது.
அவரோட காலத்துல உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஊரும் சரி இந்த கோயிலும் ஆகும். அப்போ அந்த காலத்துல நம்ம ஊரோட பேரு ராஜாதிராஜ சதுர்வேதி மங்கலம். அதற்கு பிறகு இந்த கோயிலை வந்து குலோத்துங்க சோழன் அவர்கள் வந்து இதை விரிவாக்கம் செய்தார். அதனாலேயே இந்த கோயிலுக்கு வந்து குலோத்துங்க சோழ விண்ணகரம் என்ற பெயரும் வந்தது. இப்போ எனக்கு பின்னாடி நீங்க பாக்குறது வந்து ஒரு அற்புதமான கம்பீரமா நிக்கிற நம்ம பெரிய கோயிலோட ராஜகோபுரம். இது 154 அடி உயரம். எப்படி வானுயர எப்படி கம்பீரமா நம்மள வரவேற்குது பாருங்க. அதே போல கம்பீரமா நிக்கிற இன்னொரு கட்டுமானம் தான் 54 அடி உள்ள நம்ம கருட ஸ்தம்பம். ஒரே கல்லுனால செய்யப்பட்ட கருட ஸ்தம்பம். இந்தியாவிலேயே வேற எங்கேயுமே இப்படி ஒரு கருட ஸ்தம்பம் நீங்க பார்க்க முடியாது. இப்போ இதுவும் நம்ம ஊரோட ஒரு தனி சிறப்பு தான்.
முதலாம் ராஜேந்திர சோழனின் மகனான ராஜாதிராஜ சோழனால் பொது வருடம் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இத்திருக்கோவிலானது 12 மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் புனரமைக்கப்பட்டு பிரம்மாண்ட மண்டபங்கள், வான்கவர் கோபுரங்கள் மற்றும் உலகின் மிகப்பெரிய கோவில் குளத்தை தன்னகத்தே கொண்டுள்ள இத்தலம் பல்வேறு காலகட்டங்களில் ஆட்சி புரிந்த சோழ மன்னர்கள் மற்றும் நாயக்கர்களால் மிகவும் நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்ட பிரகாரங்கள் 7. அவற்றில் கோவிலின் உட்புறத்தில் 5 வெளியே 2 பிரகாரங்கள் என அமைந்துள்ளது. கோவிலை சுற்றிலும் 16 கோபுரங்கள், 24 சன்னதிகள் கடந்து கோவிலின் எதிரில் அமைக்கப்பட்டுள்ள கருட ஸ்தம்பம் என 6 ஏக்கர் பரப்பளவில் உட்புறத்தில் சோழர்களின் கட்டமைப்போடும் வெளிப்புற சிற்பங்கள் மற்றும் சித்திரங்கள் நாயக்க மன்னர்களின் கலைநயத்தை எடுத்துரைப்பதோடு யார் இங்கு ஆண்டாலும் எமையும் சேர்ந்தாலும் எம்மானின் எம்பெருமான் குடிகொண்ட இடமே மன்னார்குடி.
பொதுவா நம்ம கோயில் கட்டடக்கலையில இந்த மாதிரி யாழிகள் நிறைய பார்ப்பீங்க நீங்க. இந்த யாழி வந்து ஒரு மித்திக்கல் பீஸ்ட், ஒரு சிங்கமோ ஒரு டிராகனோ ஒரு யானையோ எல்லாம் ஒரு முதல எல்லாத்தையும் கலந்த ஒரு பீஸ்டா ஒரு மிருகமாக சித்தரிக்கப்பட்டிருக்கும் நம்ம கட்டடக்கலைகள்ல. இந்த யாழிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மன்னனோட அந்த வீரத்தையும் அவரோட பலத்தையும் சித்தரிக்கும் விதமாகத்தான் நம்ம கட்டடக்கலைகள்ல அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில நம்ம மன்னர்கள் நம்ம மன்னார்குடியில 1000 கால் மண்டபம் முழுக்க யாழிகளாக தான் வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இந்த கோயிலுக்கு வர எல்லாரும் பிரமிப்போட இந்த 1000 கால் மண்டபத்துல பார்த்து வராங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நம்ம ராஜகோபால சுவாமி கோயிலோட ஒட்டுமொத்த பாரத்தையும் தாங்கிட்டு நிற்கிறது அதன் தூண்கள் தான். தமிழ் கட்டடக்கலையில வந்து தூண்களை வந்து கால்கள் என்று சொல்லுவாங்க. நம்ம ராஜகோபால சுவாமி கோயில்ல மட்டுமே ஏறத்தாழ 1000 தூண்கள் இருக்குது. அதனால தான் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை நாம போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். கோவில் பாதி குளம் பாதின்னு சொல்லுவாங்க. எங்க மன்னார்குடியில இருக்கிற இந்த குளம் வந்து உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பெரிய தெப்பக்குளம். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற இந்த ஹரித்ரா நதி, இந்த பிரம்மாண்டமான ஹரித்ரா நதி தெப்பக்குளம் தான் மனிதனால் கட்டப்பட்ட மிகப்பெரிய, உலகத்திலேயே மிகப்பெரிய, மீண்டும் சொல்றேன், உலகத்திலேயே மிகப்பெரிய தெப்பக்குளம் நம்ம மன்னார்குடி தெப்பக்குளம் தான். கோவில் கட்டிடக்கலையில நம்ம முற்றம் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா இந்த பகுதியில தான் வந்து காற்றையும் தண்ணீரையும் மக்களையும் இணைக்கிற ஒரு பகுதியா நம்ம முற்றம் அமைந்திருக்கு. இது ஏன்னு சொல்றாருங்க. இப்ப நம்ம நவீன உலகத்துல வந்து பில்டிங்ஸ்க்கெல்லாம் லீட் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எப்படின்னா வாட்டர் கன்சர்வேஷன் அண்ட் லைட்டோட அவைலபிள் லைட்டை எப்படி யூஸ் பண்றதுன்றதை பொறுத்து ரெண்டுமே இதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டு என்வாயர்மெண்ட் கன்சர்ன்ஸ்லாம் இன்புட்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு லீட் ரேட்டிங்னு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அப்பவே பண்ணியிருக்காங்க இதெல்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கோயில் வந்து ஒரு லீட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு கோல்டாவது வாங்கும். ஏன் அப்படின்றத சொல்றேன். ஏன்னா இங்க வந்து முற்றவெளி, இதான் நம்ம நிற்கிற இடம் தான், இது பேர் முற்றவெளி. இது எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, இப்போ நீங்கள் கவர்டாக இருக்கறனால, எல்லாமே ஒரு மூடப்பட்டு இருக்கறனால, உள்ள இருக்க சந்நிதி எல்லாம் மூடப்பட்டிருக்கனால அங்கே லைட் இவ்வளோ பெரிய ஒரு கோயிலுக்கு லைட் உள்ள வெளிச்சம், சூரிய வெளிச்சம் உள்ள வர்றதுக்கான இடைவெளியை கொடுப்பது தான் இந்த முற்றவெளி. அதுக்கு தான் இந்த முற்றம் எல்லாம் விட்டுருக்கு. அந்த காலத்துலேயே நம்ம ஆர்கிடெக்சர்ல உள்ள முற்றம் என்பது வந்து தண்ணீருக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் உபயோகப்பட்ட ஒன்று. அப்படி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அழகான முற்றம் வந்து எத்தனை கோயிலில் இருக்குன்னு எனக்கு தெரியல, நீங்களே பாருங்க. இப்போ இந்த முற்றத்துல வெளிச்சமும் வரும், நம்ம ஒட்டுமொத்த கோவில்ல இருக்க தண்ணீர் எல்லாமே இங்க வந்து இங்கேருந்து பக்கத்துல இருக்கிற நம்ம கிருஷ்ண தீர்த்தத்துக்கு நேரடியா போகுது. So we are harvesting rain water harvesting. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பண்ண ஊர் தான் நம்ம மன்னார்குடி.
அன்னதானங்கிறது 100 பேருக்கு எங்களுக்கு அலாட்மெண்ட்டு.
சாம்பார், ரசம், மோர், ஒரு கூட்டு, ஒரு ஊறுகாய். ஹஸ்பண்டும் ஒய்ஃபுங்க ரெண்டு பேரும் தான் வேலை பார்க்குறோம். அன்னதானத்தை நம்பி நிறைய பேர் வர்றாங்க.
நாங்கள் கஷ்டப்படுறோமோ பண்ணலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். இது வந்து எங்களுக்கு ஒரு புனிதமான வேலை.
இந்த கோவில் மன்னாருடைய ராஜகோபால சுவாமிங்கிறத பெரிய கோவில்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது 5 வேலி 24 ஏக்கர் பெரியதாக உள்ள கோவில் இதுதான்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். இந்த திருவாரூர் வந்து தேரழகு அப்படிம்பாங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் மன்னார்குடி மதிலழகு.
ஆம், ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோயில் மதில்கள் கூட அழகு வளப்பெற்று மன்னார்குடி மதிலழகு என வரலாற்று சிறப்பு பெற்றுள்ளது.
இந்த மன்னார்குடி மதில் வேலை செய்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த வேலையை பார்க்குறதுக்கு இப்போ புதுப்பிக்கிறோம். இப்போ நிறைய மரங்கள்லாம் முளைச்சிருக்கு. வேர் போனதுனாக்கா எல்லாம் கிராக்கு விழுவோம். கிராக் விழுந்து இடிஞ்சு போயிடும், வீணாக போயிடும். மதில் சுவரே இருக்காது. அப்புறம் பழைய காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் நம்ம செய்யணுங்கிறாங்க. மாடு கட்டி உழவு சுற்றுனாங்க. நம்ம கிரைண்டரில் அரைக்கிறோம். அதை அரைக்கிறப்ப கடுக்காவும் கருப்பட்டியும் ஊற வச்சிருப்போம் தனியாக. அதை மிக்ஸ் பண்ணி தான் அரைப்போம். தண்ணி ஊற்ற மாட்டோம். ஊற வச்சு புளிச்சாதான் அதுக்கு பவர். இது எத்தனை தலைமுறையாக இருக்குது. சுண்ணாம்புல செஞ்சதுனால தான் இவ்வளோ காலமாக இருக்குது.
அம்பாள் தேர் மற்றும் பெருமாள் தேருக்கு ஏற்கனவே சேதமடைந்த திருத்தேர் கொட்டாயை மாற்றி ஃபைபராலான திருத்தேர் கோட்டை அமைக்கப்பட்டிருக்குது. மிகவும் முக்கியமான ஒரு ஹைலைட்னா அந்த பேவர் பிளாக்கு. மண்ணுங்கிறதா யோசிப்பாங்க. இப்போ வந்து பேவர் பிளாக் போட்டதுனால உட்கார்ந்து அமர்ந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கிறார்கள்.
ஜனங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் ஸ்பேஸாக கிரியேட் பண்ணி ஒரு நந்தவனம், வாக்கிங் போகலாம், அமைதியாக காமாக ஒரு பிளேஸில் உட்காந்து ரெஸ்ட் பண்ணலாம், ஸ்டடி பண்ணலாம். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மன்னார்குடியில் இருக்க மக்கள் எல்லாமே அதை யூஸ் பண்ணலாம்.
இத்திருக்கோயிலுக்கு வரும் மக்கள் பலர் பக்தர்களாக மட்டுமின்றி தாய் வீட்டிற்கு வரும் பிள்ளைகள் போன்று உள்ள மகிழ்கின்றனர்.
பொண்ணுங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போறது எப்படி ரொம்ப பிரியம்னு சொல்லுவாளோ அத மாதிரி எனக்கு வாசுதேவ கிருஷ்ணன்ட்ட வந்தேன்னா அதீத பிரியம் எனக்கு.
மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமியும் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய செல்வங்களை எல்லாம் வாரி வழங்கும் வேந்தனாகவே மக்களின் மனதில் வைத்து எண்ணப்படுகிறார். இப்படி இத்திருக்கோவிலானது அன்பும் இறையுணர்வும் ஒருங்கிணைந்த அருள்கூடமாகவே திகழ்கின்றது.
தேர் எதனால முக்கியம்னு கேட்டாக்கா, மற்ற நாட்கள் அனைத்துலையுமே வந்து நம்ம வந்து கோயிலுக்குள்ள போய் நம்ம சாமியை பார்க்குறோம். இந்த தேரன்னைக்கு மட்டும் நாலு வீதியில வலம் வந்து நாம் அனைவரையும் சாமி வந்து பார்க்குறாங்க. அதுக்காக தான் தேரோட்டத்தை வச்சிருக்கிறாங்க. தரமட்டத்திலேருந்து மேலே கலசம் வரைக்கும் 55 அடி உயரம் வரும். தரையிலேருந்து 17 அடிக்கு மேலே ஒரு 7 அடி சாமி உட்கார்ற பீடம். இது வந்து கீழே அகலம் வந்து 14 அடி, மேலே நம்ம தேர் கட்டியிருக்கிறது வந்து 27 அடி இருக்கும். எங்கெங்கேருந்தோ வருவாங்க, வெளியூர்லேருந்தெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. காண கிடைக்காது. நம்ம மன்னார்குடி பெரிய ராஜகோபால சுவாமி கோயிலில் மட்டும்தான் பிரகாரத்துக்கு உள்குள்ள தாயாருக்காக தனி தேர் சிறப்பு உண்டு. வேற எந்த ஊர்லேயுமே கிடையாது. அதை விட 108 திவ்ய தேசத்துல கூட கிடையாது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயிலில் அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. தாயாருக்கு தனி தேர் உள்புறம் இருக்கு அப்படிங்கிறது.
இப்படி சோழர்களால் துவங்கப்பட்டு அதற்கு பின்னர் நாயக்கர்களால் இன்னும் விரிவாக்கப்பட்டு அதற்கு பின்னர் வந்த மராத்தியர்களால் காக்கப்பட்ட இந்த பொக்கிஷத்தை நாம இன்னைக்கு புனரமைக்கிறோம் என்றால் அது பெருமை மட்டும் இல்ல, நம்மளோட கடமை. இது ஒரு சாதாரண பழுதுபார்க்கும் பணி மட்டும் இல்ல, நம்ம பண்பாட்டையும் நம்ம கட்டுமான நுட்பத்தையும் தமிழர்களின் வரலாற்றையும் ஒரு யுகத்திலிருந்து இன்னொரு யுகத்துக்கு பழமை மாறாமல் அப்படியே தாங்கி செல்லும் ஒரு மிக பெரிய, மிக முக்கியமான, அத்தியாவசியமான, சிறப்பான, பெருமை மிக்க கடமையாகத்தான் நாங்கள் இதை கருதுகிறோம். இது செங்கமலம், எங்க செல்லக்குட்டி செங்கமலம், பாப்கட் செங்கமலம், ஷீஸ் ஆர் அஃபிஷியல் மாஸ்காட்னு சொல்லலாம்.
இதுக்கு முன்னாடி ஒரு யானை இருந்தது. ஒரு 58 வருஷம் அதை என்னுடைய தகப்பனார் பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த கோயில் உள்ளே தான் விளையாண்டது. சின்ன குழந்தையா இருந்தது, போனது இருந்தது. ஏன்னா அம்மாவையும் காணும் அப்பாவையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அந்த கிணத்துக்குள்ள போய் எட்டி பார்த்து குதிக்க போகும்போது அந்த பழைய யானை என்னை உயிரை காப்பாத்துனுச்சு. அது போட்ட உயிர் பிச்சையில தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
பாப்கட்டிங் செங்கமலம்னாவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு. அதாவது மன்னார்குடியினுடைய செல்லப்பிள்ளை, மக்களுடைய குழந்தைகளுடைய வீட்டு விலங்கு மாதிரி செங்கமலம் யானை வந்து வளர்க்கப்பட்டு வருகிறது.
பக்கத்திலே நீச்சல் தொட்டியும் இருக்குது. நம்ம எல்லாம் எப்படி மனுஷன் சவர்ல குளிக்கிறது வெயில் காலத்துல பண்றோம்னா, அவளுக்கு அங்க நீச்சல் தொட்டி பண்ணிருக்கா, அதுல விளையாடுவா.
அதற்கு தேவையான சத்தான உணவு இதெல்லாம் இங்கேயே கொடுக்கறதுனால எல்லா கோவில்லையுமே இந்த முகாமில் என்ன செய்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லா திருவிழாவிலையும் இந்த செங்கமலத்தினுடைய பங்கு முக்கியமாக உண்டு.
இந்த திருப்பணிக்கு மிகப்பெரிய ஒரு உந்துகோலாக இருந்து எங்களுக்கு இவ்வளவு பெரிய நிதியை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களுக்கும், இந்த திருப்பணிக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு நல்கிய எனது ஆருயிர் அண்ணன் நமது அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நிறைய ஸ்பான்சர் பண்ணாங்க. நிறைய இந்த நிதியை வந்து இவ்வளவு பெரிய திருப்பணி, அதாவது இது இதோட முடிய போறதில்லை, இதற்கு பிறகு இன்னும் நிறைய பணி இருக்கிறது.
ஆண்டின் அனைத்து மாதங்களிலும் உற்சவம் நடக்கும் ஊர் மன்னார்குடி. அம்பாளாக வீற்றிருக்கும் செங்கமல தாயாருக்கு தனி தேர் என ஆண்டு முழுவதும் பக்தர்கள் கொண்டாடி அருள் பெற்று வருகின்றனர். இத்தகைய எண்ணிலடங்கா சிறப்புகள் வாய்ந்த இக்கோவிலையும் இறை நெறியையும் காக்க வேண்டியது நம் கடமையாகும்.
ஒரு யுகத்திலிருந்து இன்னொரு யுகத்துக்கு பக்தியையும் வரலாற்றையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு செல்லும் ஒரு மகத்தான திருப்பணி. தமிழர்களின் பெருமையை அடுத்த கட்டத்துக்கு இன்னும் நூற்றாண்டுகளுக்கு கடத்தக்கூடிய அற்புதமான ஒரு திருப்பணியாக இதை நான் கருதுகிறேன். இந்த பணிகளை ஒத்துழைத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
பழமை மாறாமல் செப்பனிடப்பட்டு கொண்டிருக்கும் இறைப்பணியில் நாமும் இணைந்திடுவோம்.